போகிறேன். பாப்பாங்க ஊருக்கு போயிருக்காங்க இல்லையா, அதனால் நாங்கள் மட்டும்தான். அதனால் சிம்பிளான ரெசிபி தான் இப்போ இந்த 1 வீக்குக்கு உப்புமா தான் செய்ய போகிறேன். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? 1/4 கிலோ உப்புமா. கத்தியை காணவில்லை. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து உப்புமாக்கு நிறைய ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெய் ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட் கொஞ்சம் வந்து கடுகும் போட்டுக்கிறேன். அப்புறமா கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். நிறைய கடலப்பருப்பு போட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுதான் நம்மளோட கடலப்பருப்பு பாக்ஸ். அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும் கடலப்பருப்பு மட்டும். ஏன்னா கடலப்பருப்பு அதிகமாக யூஸ் பண்ண ரொம்ப பிடிக்கும். நிறைய கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கம்மியாகவே தெரியுது. கடலப்பருப்பு போட்டாச்சு. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னா கடலப்பருப்பு கரிஞ்சிடும், தீந்து விடும். தெரியுதா உங்களுக்கு? வீடியோ எந்த அளவுக்கு கிளியரன்ஸாக இருக்குது என்னன்னு தெரியல. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். கடலப்பருப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா 3, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் இஞ்சி வந்து போட்டுக்கிறேன். பச்சை மிளகா போடுறப்ப பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி நின்று போடுங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். 1/4 கிலோ தான் வந்து நான் இப்போ ரவா வந்து செய்ய போகிறேன். அதுக்கு தான் வந்து ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் நம்ம தாளிப்பு போடுவோம் இல்லையா, கடலப்பருப்பு, கடுகு எல்லாமே போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு 2 கலர் கலரி விட்டுறேன். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். Hi hi gold dust, hi hi. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து சீக்கிரம் வந்து வதங்கிரும். ஸ்பூனை காணும், அதனால் கையிலேயே போட்டுக்கிறேன். அப்புறம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம் உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு. நான் அதிகமாக வந்து உப்புமாவே செய்ய மாட்டோம். ஏன்னா பாப்பாங்களுக்கு வந்து உப்புமா பிடிக்காது. உப்புமா செய்யறது ரொம்ப வருஷத்துக்கு ஒரு டைம் தான் செய்கிற மாதிரி இருக்கும். உங்கள் குழந்தையுடன் சாப்பிட உங்களுக்கு பிடித்த உணவு? எல்லாத்துக்கும் பிரியாணி. பிரியாணினா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் பிரியாணி தான் நம்மளோட ஃபேவரட், சிக்கன் பிரியாணி. உப்பு போட்டேன். அடுத்து வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் லைட்டாக. இப்போ இந்த டைம் வந்து இப்போ தான் ரெண்டாவது டைம் வந்து உப்புமா வந்து செய்கிறேன். இன்னும் ரொம்ப ரேரு உப்புமா சேமியாலாம் பண்ணுறது. எனி டைம் தோசை சப்பாத்தி பூரியாக தான் இருக்கும். பொங்கல் கூட செய்யறது கிடையாது. பொங்கல் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்கன்னு பொங்கல் ஏன்னா பிடிக்கும் பொங்கல் அவ்வளோ, அது கூட செய்யறது கிடையாது. அது இல்லாமல் நான் குக்கர் வேறு யூஸ் பண்ணுறது இல்லைல்ல, அதனால் இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். குக்கர் யூஸ் பண்ணதுனால இப்போ பாத்திரத்தில் வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் சரி நம்ம ஒரு ஆளுக்காக பொங்கல் வைக்காட்டி என்னன்னு விட்டுறது. உங்கள் குழந்தைகளோட விளையாட உங்களுக்கு பிடிச்ச சின்ன வயசு விளையாட்டு எது? ஏன்னா ஒளிஞ்சு தான் அதிகமாக விளையாடுவோம். அப்புறம் ஏதாவது நேம் சொல்லி விளையாடுறது, நம்ம படத்து பேர் சொல்லி விளையாடுவோம்ல, லாஸ்ட் லெட்ரு முடிகிறது, அது விளையாடுவோம். நீங்கள் எந்த ஊர்? பிரதரா சிஸ்டரா? மஞ்சத்தூள் வந்து போட்டிருக்கேன். உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். தக்காளி வேணுன்னா கூட போட்டுக்கலாம். தக்காளி கேரட்டு இதெல்லாம் போட்டுக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் நைட் டைம் தான், நம்ம 2 பேர் தானே அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாகவே பண்ணிக்கலாம். காயெல்லாம் யார் கட் பண்ணிகிட்டு இருக்குதுன்னு பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து 1/4 கிலோ ரவை எடுத்திருக்கோமா. இது வந்து 250, ஆமாம் 250 கிராம் தானே. இதுக்கு வந்து அப்படியே டபுள் மடங்கு தண்ணி ஊற்றணும். எனக்கு வந்து மற்றவங்க மேலே அப்படியே குத்து மதிப்பெல்லாம் ஊற்ற தெரியாது. நான் ஒவ்வொன்றா ஒரு மாதிரி டம்ளரில் வந்து அளந்து அளந்து தான் ஊற்றுவேன் இன்னமும்.
ஒரு 5 டம்ளர் நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். எந்த ரெசிபியாக இருந்தாலும் இப்படி அளந்து தான் ஊற்றுறது. 1, 2, 3, 4, கொஞ்சம் நமக்கு நல்லா அப்படியே தள தளம் வேணும், அப்படியே ஸ்மூத்தாக வேணும்னா ஒரு அரை டம்ளர் வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் சேர்த்து ஊற்றிக்கிறேன், 6 டம்ளர் ஊற்றிக்கிறேன். இது வந்து 100 கிராம் டம்ளர். இந்த குட்டி டம்ளர் தான் எனக்கு அளவு. என்ன ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் சரி, என்ன ஒரு ரெசிபி பண்ணாலும் இந்த குட்டி டம்ளர் அளவில் தான் நான் வந்து பண்ணுவேன். இது கரெக்டாக 100 கிராமா, அதனால் இதே அளவு தான் எல்லாத்துக்குமே கரெக்டாக வரும், பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் சேமியா உப்புமா பண்ணுறதுனால இதே மெஷர்மெண்ட்டில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். சில பேர் சேமியா உப்புமாலாம் பண்ண அப்படியே கொல கொலன்னு வந்துடும் இல்லையா? அப்போ வந்து தண்ணி மிஸ்டேக்னால தான் வருது. ஒரு சேலஞ்ச் செய்வீங்களா வித் குட்டீஸ்? குட்டீஸ் ஊருக்கு போயிருக்காங்க, குட்டீஸ் வந்தோடனே பண்ணலாம், மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ வந்து தண்ணி கொதிக்கிட்டோம். நம்ம வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். இந்த உப்புமா செய்யறதுல ஒரு சின்ன விஷயம்னா இதுலேயே வந்து சில விஷயங்கள் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. உப்பு பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. தண்ணி வந்து கொதிக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். வறுத்தும் செய்யலாம், அது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மூடி வச்சிட்றேன், கொஞ்சம் தண்ணி டக்குன்னு கொதிக்கும். கொதிக்கட்டும். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? இந்த லெமன் சாப்பாடு இதில் கொஞ்சம் இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன், மதியானம் செஞ்சது. லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் வந்து லைவ் வந்து நம்ம வரோம்.
அக்கா tell hide and seek and PK story. ஓகேங்க, பாப்பா வரட்டும். இதில் உப்பு இல்லை, உப்பு வந்து நாளைக்கு ரீஃபில் பண்ணி வைப்பேன். நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை இல்லையா, எல்லாமே வந்து மஞ்சள் இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வந்து ரீஃபில் பண்ணி வச்சுருவேன் காலையில். முதல் வேலை அதுதான், கிச்சனுக்கு வந்தோடனே. இந்த டீ தூளும் காலி ஆயிடுச்சு, டீ தூளும் போட்டு வைக்கணும். ஃபஸ்ட்டெல்லாம் அப்படியே கண்ணாப்பின்னு பண்ணிகிட்டு இருப்பேன். பட் இப்போ தான் வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி இந்தந்த டே இந்தந்த டைம் வந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்குது ஒர்க்கு. தண்ணி சுட்டுருச்சான்னு பார்க்கலாம். சீ, நல்லா கொதிக்குது. ஹை, இப்போ நம்ம வந்து ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே போட்டுட்டிங்கன்னா கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிரும். இது வந்து பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், ஏன்னா ஸ்டார்டிங்கில் எனக்கும் தெரியாது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அப்படி போட்டு போட்டு அப்படியே அந்த தண்ணியில் கலக்கி விட்டிங்கன்னா நல்லா வந்து கட்டி பிடிக்காமல் நல்லா சூப்பராக வந்துடும். நீங்கள் கேசரி பண்ணுறப்ப இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணலாம். இங்கே பாருங்கள், அப்புறம் இந்த ரவையெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா போட்டு மாங்கு மாங்குன்னு கிண்டுறதுக்கு தேவையே இல்லை. ஏன்னா அது டப்பு டப்புன்னு தெளிக்கும். அப்போ வந்து நம்ம கையிலலாம் அப்படியே பட்டுரும். இப்படி போட்டு கிளறி முடிச்சுட்டு நான் அடுப்பு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிறேங்க பாருங்கள். கொஞ்சம் தண்ணி வந்து சரி பங்கு வந்தோடனே, தண்ணியும் இந்த உப்புமாவும் சரி பங்கு வந்தோடனே அப்படியே தெளிக்குது பாருங்க. போதும், இதுவே ஜாஸ்தியாக இருக்குது. போதும், நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் லாஸ்ட்டு சும்மா ஃபைனலாக சும்மா துளியோண்டு தான் இருக்குது. இங்கே பாருங்க, அதை விட்டுறேன். இப்போ வந்து நம்ம அப்படியே போட்டு கிண்டணும்னு தேவையில்லை. கொஞ்சம் லைட்டாக வந்து ஆயில் ஊற்றிட்டு நீங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு டக்கு டக்குன்னு தெளிக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஒரு கிண்டு மட்டும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கிண்டு மட்டும் கிண்டிட்டுருங்க.
இங்கே பாருங்கள், எப்படி சூப்பராக வந்துருச்சா நம்மளோட உப்புமா. இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி ஒரு 5 நிமிஷம் மட்டும், 5 நிமிஷம் கூட தேவையில்ல, ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் விட்டிங்கன்னா போதும். அதுவே நல்லா சூப்பராக குக் ஆகி வந்துடும். நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டுலாம் ஸ்டார்டிங்கில் தெரியாமல் போட்டு அப்படியே கிண்டுவேன், டப்பு டப்புன்னு தெளிக்குமா. அதுக்கப்புறம் தான் இது வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, அப்படியே அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். அக்கா ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு கதையும் டீ கப் விளையாட்டு கதையும் சொல்லுங்கள். என்னங்க நீங்கள் ஒரே கேமாக சொல்லிகிட்டு இருக்கீங்க, கேட்டுட்ருக்கீங்க. நமக்கு ஒரு லைக் வந்துருச்சு. Raji tips, hi sister. Hi hi sister. நாங்கள் இப்போ தான் உப்புமா செஞ்சிட்ருக்கோம். நீங்களா சாப்பிட்டுட்டீங்களா? சொல்லுங்க. இப்போ சொல்லலைங்க, அப்புறமேலு இன்னொரு நாளைக்கு சொல்லலாங்க. ஸ்டோரி சொல்கிற டைமில் இப்போ இல்லை. இங்கே பாருங்கள், சூப்பராக குக்காகி வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் வந்து நல்லா அப்படியே தண்ணியாக வேணும், ஒரு என்ன சொல்கிறது, அப்படியே தலை தலை இன்னும் களி மாதிரி எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட தண்ணி அதிகமாக ஆட் பண்ணால் நல்லா தான் வந்துக்கும். நம்மளோட சூப்பரான ரவா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இட்லி பக்கோடா குழம்பு சூப்பருங்க, சூப்பர் சூப்பர். பக்கோடா குழம்பு ரெசிபி சொல்லுங்கள், இல்லை வீடியோ போடுங்க, நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அது வரைக்கும் செஞ்சது இல்லைப்பா. எங்கள் வீட்டில் உப்புமா சாப்பிட வாங்க. நல்லா சுட சுட இருக்குது. யாருக்கெல்லாம் உப்புமா பிடிக்கும் உடனே ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், வெந்துருச்சு. நம்ம வந்து கேசரி பண்ணுறப்பையும் இதே மாதிரி ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும். அப்புறம் சர்க்கரையை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொட்டிடக்கூடாது, அப்படியே டக்கு டக்குன்னு கட்டி பிடிச்சிரும். அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஸ்பூன் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டினீங்கன்னா அது வந்து கட்டி பிடிக்காமல் நல்லா கேசரியும் நல்லா வரும். மதியம் லைவ் வீடியோவில் போட்டிருக்கேன். ஓகே சிஸ்டர், நான் போய் பார்க்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு நானும் செஞ்சு பார்க்குறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? Thank you. எப்படி இருக்குது பாருங்கள்.
இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நாங்களாம் உப்புமா நல்லா செய்ய கற்றுக்கிட்டோம். இல்லைன்னா அப்படியே கட்டி கட்டியாக வந்துடும். Thank you thank you. 3 heart கொடுத்துருக்கீங்க, நன்றி. நான் போய் பார்க்குறேன் உங்கள் சேனலில், பார்த்து ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் வந்து உப்பு டப்பாவில் வந்து ஒரு இந்த உப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன், கோலத்தில் கலந்து போடுறதுக்காக இந்த உப்பு. அப்புறம் கலர் பொடியும் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஆயுத பூஜைக்கு தான் ஸ்பெஷல் கோலம் போடணும். ஐயோ, இது எனக்கு கழட்டவே முடியல. இந்த உப்பு, தூள் உப்பும் கலர் பொடியும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து கோலத்தில் கலந்து போட்டால் நல்லாயிருக்கும், அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் இந்த உப்பை. நாளைக்கு தான் அதோட வேலையெல்லாம் பண்ணணும். குழந்தைகளை எப்படி பிரிஞ்சிருக்கீங்க? ஆமாங்க, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விட்டுருக்கேன். ஏன்னா பாப்பாங்க வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டதுனால, அபி சின்ன பிள்ளையா இருந்தாலும் அதனால் மகியும் போகாமல் இருந்தேன். இப்போ தான் வந்து அபி கொஞ்சம் பெருசாக இருக்கங்காட்டியும் விட்டுருக்கேன். அவளும் இருக்கிறா, நேத்தான் போயிருக்கிறாங்க, இருந்துக்கிறம்மா அப்படிங்கிறா. எனக்கு தான் நேற்று நைட்டு எனக்கும் அவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அச்சோ அப்படின்ட்டு. அப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. நாங்களும் அம்மா வீட்டுக்கு போய் அப்புறம் ரொம்ப நாளாச்சு, வருஷக்கணக்காச்சு, 3-4 வருஷம் ஆச்சு. அதனால் இப்போ தான் சரி பாப்பாங்க ஆசைப்பட்றாங்களேன்ட்டு விட்டுருக்கேன். நான் ஒரு முறை கூட பிரிந்தது இல்லை சிஸ்டர். ஓகேங்க, சூப்பர் சூப்பர். மகி இப்போ பெரிய பாப்பா வளர்ந்தனால அவள் ஆசைப்பட்றான்னு அவனே அபி நானும் போயிட்டு வரமா அப்படின்ட்டு போயிருக்கிறாங்க. பார்க்கலாம் எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? பாத்திரம்லாம் இல்லை, இனிமேல் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பிளேட் வரும் கழுவி வைக்கணும். இல்லைன்னா பாத்திரம் வந்து தண்ணி குடித்தா ஒரு டம்ளர், அது ஒரு நாளைக்கு 10 டம்ளர் 20 டம்ளர் தண்ணி குடிக்கிறதுக்கே போட்டு வைப்பாங்க. சொம்பு எடுப்பாங்க, டம்ளர் எடுப்பாங்க. இப்போ வந்து அப்படியே காலியாக கிடக்குது. நான் சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்து வைக்கணும்.
அபி ஸ்ரீராம். ரெண்டு குட்டீஸுங்களா? இல்லை ஒரே குழந்தையா, ரெண்டு பாப்பா குழந்தைங்களா? மூடி வச்சிருவோம் நம்மளோடத. Okay sister, okay. நாங்களும் இப்போ தான் வந்து லைவ் வந்து போட்டுட்ருக்கோம். பாப்பா 10த்துங்களா? ஓகேங்க. ஈரோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, மீட் பண்ணலாம். பெருந்துறையிலையும் எங்கள் தங்கச்சி இருக்காங்க, வாங்க. காலையிலேக்கு வந்து அப்புறம் வெந்தயம் நாளைக்கு குடிக்கலான் இருக்கேன். இப்போ 3 டேஸ் வரைக்கும் ஒவ்வொன்றும் வந்து குடிச்சு இந்த தடவை முடியாது. Okay sister, okay. கொத்தமல்லி அப்புறம் வந்து வெந்தயம் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் குடிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் டீ காஃபி வந்து கம்மி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அதிகமாக குடிக்கிறதில்ல, இருந்தாலும் அதையும் ஃபுல்லாக நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே வெந்தயத்தையும் ஊற வச்சிடலாம் நம்ம. மே மாதம் வரேன். Okay sister. வெந்தயம் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து. வீடியோ கிளியராக இல்லையா? ஓகே, என்னன்னு தெரியலையே. Thank you சொன்னதுக்கு. வெந்தயம் வந்து டெய்லியும் குடிச்சா அவ்வளோ நல்லது. சும்மா நான் அப்படியே ஒரு குத்து மதிப்பாக இங்கே பாருங்க இவ்வளோ போட்டுருவேன். ரெண்டு பேர்த்துக்கும், எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் சேர்த்து. இவ்வளோ போட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். காலையில் எழுந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல வந்து குடிக்கணும். குடித்தோம்னா சுகர் கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் வந்து உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்தால் ஹீட்டில் வந்து ரெடியூஸ் ஆகும். ரொம்ப நல்லது இது மாதிரி வெந்தயம் குடிக்கிறது.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க sister. Good night. Good night sister, good night. நாங்களும் அவ்வளோதான். ஹஸ்பண்ட் வந்தோடனே சாப்பிட்டு தூங்கிடுவோம். மேக்ஸிமம் 10:30 11 o'clock ஆயிரும். ஆனால் டெய்லியும் எங்களோட டைமு. தண்ணி இன்னும் கூட ஊற்றி வச்சுக்கலாம். அப்படியே ஒரு மூடி போட்டு ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சிடணும். நீங்களே என்ன டீ காஃபி குடிப்பீங்களா, இல்லை வேறு ஏதாவது இது மாதிரி கொத்தமல்லி ட்ரிங்க் ஏதாவது குடிப்பீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். மிளகுத்தூளும் தீர்ந்துருச்சு. மிளகுத்தூளும் கொஞ்சம் அரைச்சி வைக்கணும். 2 டப்பாவில் வந்து போட்டு வச்சுக்குவேன் மிளகுத்தூள். இது வந்து அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு இதில் வந்து குட்டி டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன். இன்னொரு டப்பா வந்து இதோட கொஞ்சம் பெருசு, இந்த டீ தூள் காமிச்சேன் இல்லையா, அது மாதிரி டப்பாவில் வந்து போட்டு வச்சுக்குவேன். அப்புறம் நம்ம புளி சாப்பாடு பண்ணுறதுக்கு அந்த வெந்தயம் ஜீரகமும் வறுத்து அதையும் ஒரு சின்ன டப்பாவில் வந்து போட்டு வச்சுக்குவேன். இது அப்பப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்குவேன். அப்புறம் வந்து இது மாதிரி இதில் கடுகு பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து காயின் வந்து போட்டு வச்சுருப்பேன், சில்லற காசெல்லாம்.
இதுதான் நம்மளோட கிச்சன் ஸ்லாபு. இவ்வளோ திங்ஸ் தான் இருக்கும். அப்பப்போ வந்து இடத்த சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா எண்ணெயை வந்து இங்கே வச்சுருப்பேன். இதில் இது ஃபஸ்ட்டு வந்து தண்ணி குடிக்க தான் வாங்கின ஜக்கு. ஆனால் வந்து நான் எண்ணெய்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது இல்லைல்ல, அதனால் வந்து எண்ணெய்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இதை. அப்புறம் இந்த எண்ணெய் ஊற்றி வைக்கிற குட்டி பவுலும் வந்து அப்பப்போ சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த குட்டி கிண்ணி. அப்புறம் இது வந்து முட்டை போட்டு வைக்கிறது. ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் வச்சுக்குவேன். அப்புறம் இதையும் நம்ம பக்கத்து மளிகை கடையில் வாங்குற முட்டையெல்லாம் அப்பப்போ ஒரு 6 முட்டை அதில் வந்து பிடிக்கும். இதில் வந்து போட்டு வச்சுக்குவேன். முட்டை பாக்ஸ். இது நம்மளோட ஜீரகத்தூள். ஜீரகத்தூள் எக்குக்கு. அப்புறம் இதில் கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரையும் சர்க்கரையும் போட்டு வச்சுருக்கிறேன், எறும்பு புளிக்கு போடுறதுக்காக. இந்த 2-3 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 3 நாள் 4 நாள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தா அதுக்கப்புறம் எடுத்து போய் பார்த்தா இந்த எறும்பே இல்லை. சரி எறும்புக்கு தான் போடணுன்ட்டு வச்சுருக்கிறேன். மழை அப்பப்போ லைட்டாக தூறுது, அப்புறம் காயுதா, அதனால் வந்து எறும்புலாம் வரதில்லை. நான் கூட்டமாக பார்க்குற அன்றைக்கி தான் கொண்டு போய் போடணும்னு எடுத்து வச்சுருக்கேன் நம்ம வீட்டு வாசல்கிட்டயே. அதனால் அப்படியே இருக்குது. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டு தூங்க போகிறீங்களா? சீக்கிரம் தூங்குவீங்களா? லேட்டாக தூங்குவீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். மதியானம் வச்ச ஒயிட் ரைஸ் வேறு அப்படியே இருக்குது. இப்போ வாங்க காமிக்கிறேன். இந்த எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு ரைஸு, அதுவும் அப்படியே கிடக்கு. இந்த சாப்பாடு வச்சா தீரவே மாட்டேங்குது. இத்தனையும் கொஞ்சம் தான் வச்சேன் இன்னைக்கு, அதுவே தீர மாட்டேங்குது.
மூணு லைக் வந்துருச்சு. Super super. Like பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூண்டு வாங்கிட்டு வந்து வேறு காய வைக்கணும். இங்க பாருங்க. அது வேற ஃப்ரிட்ஜு இங்கே ஓரமாக இருக்கிறதுக்கு ஓவர் டஸ்ட் ஆகுது. 100 ரூவா இந்த பூண்டு. பொங்காலம்மன் கோயில்கிட்ட தான் வாங்குவோம் எப்பொழுதுமே. அங்கே அந்த பூண்டு மண்டியில் தான் வாங்குவோம் பூண்டு ரெகுலராக. ஓகேங்க, நானும் சூடாக போய் உப்புமாவை சாப்பிட்றேன். நீங்களும் சாப்பிட்டு எல்லோரும் தூங்குங்க. நம்ம நாளைக்கு மறுபடியும் லைவ் வரலாம். Okay friends, bye, good night. நாளைக்கு லைவ் வரலாம். சாப்பாடு கிடைக்கிறது. Okay, bye bye friends.